அந்த சைடுல கத்தியெல்லாம் கிழிச்சுக்கிட்டாங்க. கத்தியெல்லாம் கிழிச்சிட்டாங்க சில பேரு.
This is one complaint from lot of general public. After the commotion started, some miscreants used a knife.
Knife.
And they were kind of
Opposite opposite.
Cutting people left and right.
opposite side. Miscreants were trying to create wound for people. Randomly they were doing this.
Where was she standing?
அக்கா, நீங்க எங்க நின்னீங்க?
நாங்க இந்த டிச்சில விழுந்தோம். நாங்க தான் டிச்சு.
அக்கா fell into the ditch.
ஆப்போசிட்ல எனக்கு தெரிஞ்ச பையன், நான் ஃப்ரெண்டுங்க 4 பேரு கையில கிழிச்சு ஜிஹெச்ல தான் இருக்காங்க.
So four people here, friends who were on the opposite side, somebody tore into their hands by using knife, some miscreants.
அப்புறம் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஒரு 3 பிள்ளைங்களுக்கு கை உடஞ்சிச்சு.
அண்ணா, அடுத்து பேசுங்க.
என் பாப்பாவோட கிளாஸ்மேட்டுக்கு கை உடஞ்சிருச்சு. அவங்க ஜிஹெச் போல, ஒன்லி தனியார்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க.
So her friend's daughter had her hand broken, but she went home by taking treatment in a private hospital.
guy
So a lot of people went home directly.
அவங்க ஜிஹெச் போகல, ஏன்னா எட்ட தூரம் இருக்கனால அவங்க பக்கம் போயிட்டாங்க.
They didn't go to GH.
What happened to this tree? How many people
மரத்துல என்ன
அக்கா, இந்த மரம் உடைஞ்சதா?
were sitting?
ஆப்போசிட்ல தான் மேடம் மரத்துல ஏறினாங்க. இந்த சைடுல ஏறினதுல கீழே விழுந்துட்டாங்க.
Opposite tree. This one also broken.
கீழே விழுந்துட்டாங்க.
இந்த மரத்துல ஏறி இருந்தாங்களான்னு கேக்குறாங்க.
ஏறி இருந்தாங்க.
Fell down.
People are standing.
confirm ஏறி இருந்தாங்க.
Fell down, standing.
பசங்களுக்கு ஏன்னா அந்த பாக்குற ஒரு ஆர்வத்துல அவங்க ஏறிட்டாங்க. ஏன்னா இடம் கொடுக்கல யாரும்.
Young people wanted to see the movie star, so
இப்ப பசங்க மட்டும்தான், ladies நாங்களா கீழே தான், பசங்க மட்டும் ஏறினாங்க.
The youth were in the tree because
only small small boys, they
பாக்குற ஒரு
they want to see.
were see actor.
அப்புறம்
அக்கா, நீங்க டிச்ல விழுந்துட்டீங்கல்ல, அதுக்கப்புறம் என்னாச்சுங்கக்கா?
அதுக்கப்புறம் எல்லாம் டிச்சில விழுகுறோம் அப்படின்னா.